முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மன நிம்மதியுடன் வாழணுமா? இந்த 5 வகை நபர்களிடமிருந்து விலகியே இருங்க. என்னவென்று பார்ப்போம். பண்டைய காலத்தில் இந்தியாவின் புகழ்பெற்ற அறிஞராகவும் சிறந்த ராஜதந்திரமாகவும் ஒரு தலை சிறந்த பொருளாதார நிபுணராக திகழ்வது உலகம் முழுவதும் பிரபலம் அடைந்தவரே ஆச்சாரிய சாணக்கியர். இவர் தனது வாழ்க்கையில் கடைபிடித்த பல்வேறு விஷயங்கள் மற்றும் விபரங்கள், சந்தித்த சவால்கள் மற்றும் அனுபவங்களின் தொகுப்பே சாணக்கிய நீதி எனும் வேத நூல் ஆகும். இன்றளவும் உலகளவில் ஆயிரக்கணக்கானவர்கள் சாணக்கிய நீதியை பின்பற்றுகின்றார்கள். இதனை பின்பற்றிய பலரும் வாழ்வில் வெற்றி அடைந்ததாகவும் சான்றுகளும் இருக்கின்றன. சாணக்கிய நீதியின் அடிப்படையில் வாழ்வில் நிம்மதியாகவும் மன நிறைவுடனும் வாழ வேண்டும் என்றால் குறிப்பிட்ட சில தீய குணங்கள் கொண்ட நபர்களை உங்கள் வாழ்வில் இருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என குறிப்பிடுகிறது. அந்த வகையில் எத்தகைய குணம் கொண்ட மனிதர்களை வாழ்வில் இருந்து எப்போதும் ஒதுக்கி வைக்க வேண்டும் என இந்த பதிவில் காணலாம். விலகி இருக்க வேண்டிய நபர்கள். சாணக்கிய நீதியின் பிரகாரம் நாம் நண்பர்களை தேர்வு செய்யும் பொழுது மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என சாணக்கியர் எச்சரிக்கின்றார். சுயநல குணமுடையவர்களிடம் ஒருபொழுதும் நட்பு வைத்து கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்டவர்களை உங்களை தங்களின் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு விலகி விடுவார்கள். இவர்களுடன் நட்பு வைத்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் சோகத்தில் இருக்க வேண்டிய நிலை உருவாகும். எனவே சுயநலம் கொண்டவர்களிடமிருந்து எப்பொழுதும் விலகி இருப்பதே சிறந்தது. சாணக்கியரின் கருத்துப்படி ஒருவருடைய பதவி மற்றும் செல்வத்தை பார்த்து பழகுபவர்களை ஒருபொழுதும் நம்பக்கூடாது. உங்களிடம் பணமும் பதவியும் இல்லாமல் போனால் அவர்கள் உங்களிடமிருந்து குளம் வற்றியதும் கொக்கு பறப்பது போல போய்விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களிடமிருந்து விலகி இருப்பதே நல்லது. சாணக்கியரின் கூற்றுப்படி உங்களின் கடினமாக நேரங்களில் தனியாக விட்டு சென்றுவிட்டு பின்னர் அந்த சூழ்நிலையில் இருந்து உங்களின் முயற்சியால் நீங்கள் மீண்டு வந்த பின்னர் உங்களின் உறவை புதுப்பிக்க நினைப்பவர்களை ஒருபோதும் அருகில் வைத்து கொள்ளாதீர்கள். இவர்கள் உங்கள் நிம்மதியை மொத்தமாக சூறையாடி விடுவார்கள். சாணக்கியரின் கருத்துப்படி தங்களின் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களின் உணர்வுகளுடன் விளையாடும் குணம் கொண்டவர்களுடன் ஒருபொழுதும் நட்பு கொள்ளாதீர்கள். இப்படிப்பட்டவர்கள் உங்களின் மகிழ்ச்சிக்கு முகத்திற்கு நேராக இனிமையாக பேசிவிட்டு பின்னால் இருந்து உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களுடன் ஒருபொழுதும் நட்பு கொள்ளாதீர்கள். அத்தகைய நண்பர்கள் நஞ்சு நிறைந்த பானை போன்றது. வெளியில் இனிமையாகவும் உள்ளத்தில் தீயவனாகவும் இருப்பவரை நண்பன் என்று சொல்ல முடியாது. அத்தகைய நண்பர் உங்கள் தனிப்பட்ட மற்றும் சமூக நற்பெயரை கெடுப்பார்கள். இவை கேட்டு கொண்டிருப்பீர்கள். பதிவை இதோடு நிறுத்திக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். வாழ்வில் பாதி பேருக்கு இப்படி தான் இருக்கிறார்கள் உலகத்தில். இதை புரிந்து கொண்டு நாம் அதன்படி நடந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.